அணிலே அணிலே ஓரமா போய் விளையாடு அணிலே. அணிலே அணிலே ஓரமா போய் விளையாடு அணிலே. குறுக்க குறுக்க வர.
இந்த ரெண்டாயிரத்தி பதினஞ்சு வெள்ளம் வந்த போது உங்களுக்கு சென்னையில பத்து கல்யாண மண்டபம் இருந்ததா தகவல் இருக்கே. எந்த கல்யாண மண்டபத்தையாவது யாரையாவது தங்க வச்சு ஒரு வேளை சோறு போட்டீங்களா?
இளைய தளபதி விஜயும் சாலி கிராமத்துல இருக்க தன்னோட திருமண மண்டபத்துல வெள்ளத்தால பாதிக்கப்பட்ட மக்களை தங்க வைக்க ஏற்பாடு பண்ணியிருக்காரு.
ரெண்டாயிரத்தி பத்தொன்பது கொரோனா, இருபது மாசம் லாக்டவுன், மக்கள் என்ன பண்றதுன்னே தெரியல. வீட்டு வாடகை தர முடியல, கரண்ட் பில் கட்டணும், ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும், சோறு சாப்பிடணும், மருந்து கசக்கி பிழிஞ்சாங்க. ஒரு கிலோ அரிசி கொடுத்துருக்கீங்களா நீங்க கொரோனாக்கு வந்து?
கொரோனா நிவாரண நிதிக்கு நடிகர் விஜய் ஒரு கோடியே முப்பது லட்சம் ரூபாய் நன்கொடையாக கொடுத்துள்ளார்.
வருஷத்துக்கு இருபதாயிரம் குழந்தைகளை படிக்க வைக்கிற ஒரே நடிகர் நடிகர் சூர்யா. அகர பவுண்டேஷன்ல நீங்க அந்த மாதிரி ஒரு குழந்தைய ஒரு பையனை படிக்க வச்சிருக்கீங்க.
சின்ன சேனலுக்கு எதாக இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்கள் பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் அஞ்சு பத்து ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்கள்.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.